திருவன் சரணம். அதிக கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், ராக தேச மோக என்கிற ஆசை, கோபம், மாயை. ஆசையிலிருந்து மீண்டால் நிர்வாணம் அடைவோம், கோபத்திலிருந்து மீண்டால் நிர்வாணம் அடைவோம், மாயையிலிருந்து மீண்டால் நிர்வாணம் அடைவோம் என்ற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஒரு சாமானியமான ஒரு மனிதன் இருப்பது தான் ஆசை, கோபம், மாயைக்கு உள்ளாகி. இந்த உலகில் வாழுகின்ற அனைத்து மனிதர்களும் இந்த ஆசை, கோபம், மாயைக்கு உள்ளாகி தான் வாழ்கிறார்கள். அப்போ அது என்ன காரணம்னு பார்த்தா அறியாமை. அறியாமையின் காரணமாக இந்த ஆசை, கோபம், மாயைக்கு உட்பட்டு இந்த மனிதன் வாழ்கிறார். இப்போ அவருக்கு அறிவியல் என்ன, அறிவியல்னா என்னன்னு தெரியணும், சத்தியம் என்னன்னு தெரியணும். அப்போ சத்தியம் பற்றி தெரிந்து கொண்டால்தான் அவருக்கு இந்த அறியாமையிலிருந்து மீள முடியும். அவருக்கு தான் வழி திறக்கிறது. அந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். கயாசிசி போதி முலையில் 2500 வருடங்களுக்கு முதல்ல இந்த படிச்ச சமுப்பாத தர்மம் மூலியமாக பகவான் புத்தர் அவர்கள் திரைலோகநாத சம்மா சம்புத் என்ற சுபாவத்தை அடைகிறார்கள். புத்த சுபாவம் அடைகிறார்கள். அடைந்ததன் பிறகு பார்க்கிறார், இந்த மனிதர்களும் இப்படித்தான் வாழ்கிறாங்க. எல்லாருமே இந்த அறியாமைக்காகப்பட்டு ஆசை, கோபம், மாயத்துக்கு உள்ளாகி வாழ்கிறார்கள். அவர்களில் யாராவது இந்த சத்தியத்தை கேட்டு புரிந்து அவருக்கு இந்த சத்தியத்தை உணர முடியுமா என்று விமர்சித்து பார்க்கும்போது ஒரு உதாரணத்தை கூறுகிறார்கள். தாமரை குளம். தாமரை குளத்தில் தாமரை மொட்டுகளாக வளர முதல்லவே அது தண்ணீருக்குள்ளே அழுகி போகுது. மொட்டுகளாக வளர்ந்தும் அழிந்து போகிறது. அதே போல் மேலே வளர்ந்து பூ பூத்து அழகாக பூத்து குலுங்கும் மலர்களும் இருக்கிறது. இப்போ இதே போல் இந்த சத்தியத்தை கேட்டு இதை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் மனிதர்களும் இந்த பூமியில் இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு இந்த சத்தியம் தேவைப்படுகிறது. அப்போ அவர்களுக்கு சத்தியத்தை போதனை செய்ய வேண்டி இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் முடிவுக்கு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். இந்த உலகில் மனிதர்கள் இந்த பூமியைப் போல இருந்தாலும் அதில் நகத்தில் உள்ள மண்ணை போல கை பெருவிரல் நகத்தில் ஒரு மண்ணை எடுத்து கேட்கிறார், இந்த பூமியில் உள்ள மண் பெரிதா, கை நகத்தில் உள்ள மண் பெரிதா என்று. அப்போது பூமியில் உள்ள மண் என்பதோ எவ்வளோ பெருசுன்னு சொன்னால், அது கையில் உள்ள மண் பெரிது, மண் எவ்வளோ சிறிது என்பதோ அதை ஒரு உதாரணத்தில் கூட சொல்ல முடியாத அளவுக்கு மாபெரும் வித்தியாசம். அந்தளவுக்கு மனிதர்கள் பூமியைப் போல மனிதர்கள் இருந்தாலும் சத்தியத்தை புரிந்து கொள்ளும் மனிதர்கள் இந்த நகத்தில் உள்ள மண் போல இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வார்கள். அப்போ அவர்களுக்கு தான் இந்த பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார். அப்போது உலகில் உள்ள அனைத்து மனிதர்களும் இந்த ஆசை, கோபம், மாயைக்கு உள்ளாகி வாழும் இந்த மனிதர்கள் மத்தியில் லட்சத்தில் ஒருவர், கோடியில் ஒருவருக்கு தான் இந்த சத்தியம் புரிகிறது. மனதில் மேலும் வழி, துன்பத்தில் மேலும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இந்த நிரந்தரமான வழி. அப்போ அவர் சத்திய தர்மத்தினூடாகத்தான் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்கிறார். சத்திய தர்மம் கேட்காத ஒருவருக்கு இதை புரிந்து கொள்ள வாய்ப்பு இல்லை. அப்போது போதனை செய்யப்படுவது சத்திய தர்மம். அப்போது அதை ஒரு மனிதனுக்கோ கடவுளுக்கோ யாருக்குமே போதனை செய்ய முடியாது. அதை போதனை செய்பவர் புத்தராகத்தான் இருக்கணும். அப்போது முதன் முதலில் சுயமாக இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்ததுனால திரைலோகநாத சம்மா சம்புத்த என்ற சுபாவத்தை அடைகிறார் பகவான் புத்தர் அவர்கள். அப்போ இந்த சத்திய தர்மத்தை கேட்டு இதை நடைமுறையில் விமர்சித்து நடைமுறையில் கையாண்டு பிரத்யக்ஷம் அடைபவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ அவர் சொல்வது தான் சத்திய தர்மம். பகவான் புத்தர் அவர்கள் சொன்னதை கேட்டு அவ்வழியில் நடைமுறையில் கையாண்டு பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் ஸ்ராவக புத்த என்ற சுபாவத்தை அடைகிறார். அப்போ அவர் சொல்வது சத்திய தர்மம்.
அப்போ அங்கேயே ஒருவர் கிடையாது, ஒரு நபரோ ஒரு உயிரோ அங்கே இல்லை. உயிரிலும் இருந்து நபர் என்ற துஷ்டியிலும் இருந்து மீண்ட சுபாவம் தான் புத்த சுபாவம். புத்த சுபாவத்தை அடைந்தவருக்குத்தான் இதை போதனை செய்ய முடிகிறது. அப்போ அதுதான் சத்திய தர்மம். அப்போ அந்த சத்திய தர்மத்தை கேட்டு அவரும் விமர்சித்து நடைமுறையில் கையாள்வாராக இருந்தால் அவருக்கும் சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய முடிகிறது. அவர் புத்த சுபாவம் அடைகிறார். அப்போ அவர் உலகத்தை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த அனுசோத்தையிலிருந்து பட்டிசோத்தைக்கு வரும் சுபாவம். அப்போது ராக தேச மோக என்கிற இந்த ஆசை கோபம் மாயிலிருந்து மீள்வதற்கு நாங்கள் சத்திய தர்மம் பற்றி கேட்கணும். கேட்டு விமர்சித்து பார்க்கணும். விமர்சித்து நடைமுறையில் கையாண்டு பார்க்கும்போது அப்போது எங்கேயும் ஏதும் கிடையாது. நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டு தான் இருக்கிறோம். எல்லாம் இருக்கிறது. கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்குது, மூக்கு நாக்கு உடல் என்ற இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவானது எல்லாம் வெளியில் இருக்குது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கோம். இப்போ இந்த பிடிப்பில் வாழ்பவர் தான் மித்யா துஷ்டி என்கிற அந்த ஆத்ம துஷ்டிக்குள் இருக்கிறார், சக்காய துஷ்டியில் இருக்கிறார். அப்போ அவர் தான் இந்த அறியாமையில் இருக்கிறார். அறியாமையில் மூழ்கியிருப்பவர் இவர் தான். உற்பத்தி நிலையங்களால் உருவானது இருக்குது, எல்லாம் வெளியில் இருக்குது அப்படின்னு நினச்சி கொண்டிருப்பவர் தான் இந்த ஆசை கோபம் மாயைக்கு உள்ளாகி அறியாமையில் வாழ்கிறார். அப்போ உலகில் உள்ள மனிதர்கள் எல்லாமே இப்படித்தான் வாழ்கிறாங்க. அப்போ இதை புரிஞ்சு கொள்ள முடியும் சத்திய தர்மத்தினூடாகத்தான். அதை கேட்டு விமர்சித்து பார்த்தால்தான் அவருக்கு இதை புரிஞ்சு கொள்ள முடியும். அப்போது இதுதான் துர்லபம் மனுஷத்தங் துர்லபம் சத்தர்ம ஸ்ரவணம் துர்லபம் பிரதிரூப தேச வாசோச்ச துர்லபம் சன சம்பத்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். துர்லபமான மனித பிறவியில் நாங்கள் துர்லபமான சத்திய தர்மத்தை கேட்கணும். மனிதர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க, ஆனால் சத்திய தர்மத்தை கேட்பவர் என்பவர் ஏராளம் அல்ல. அதில் அந்த நகத்தில் உள்ள மண்ணை போல ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு நாங்களும் வரணும். அந்த நகத்தில் உள்ள மண்ணை போல நகத்திற்கு நாங்கள் வரணும். வந்து இந்த சத்தியத்தை கேட்டால் எங்களுக்கும் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்போது இதை புரிந்து கொண்டு நடைமுறையில் கையாளும் போது நாங்கள் புத்த சுபாவம் அடைவோம். அப்போது மரணத்தை வெல்வோம். அப்போ எங்களுக்கு ஆசை, கோபம், மாயை கிடையாது. ஆசைப்படுவதற்கோ கோபப்படுவதற்கோ ஒன்று இருந்தால் தான் நாங்கள் ஆசைப்படணும், கோபப்படணும். ஆசைப்படுவதற்கும் கோபப்படுவதற்கும் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால், ஏதும் இல்லைன்னு சொன்னால், அப்போது ஆசை, கோபம், மாயை எங்கே இருக்குது? எங்கேயுமே இல்லையே, எல்லாமே அழிந்து போகுது தானே. அப்போ இதுதானே புத்த சுபாவம். அப்போது அறியாமையிலிருந்து அறிவியலுக்கு வந்த சுபாவம் இதுதானே. அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவர் சாமானியமான எளிமையான வாழ்க்கையில் தான் இருப்பார். அவர் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு போக மாட்டார். அகங்காரம் இருக்காது. போட்டி, பொறாமை, பழிவாங்கல், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்ற இரண்டு பக்கங்கள் அவருக்கு கிடையாது. எல்லாமே சமநிலை, எல்லாமே தணிந்து விட்ட நிலை. அப்போ அந்த இரண்டு பக்கங்களில் தான் இருந்தது ராக தேச, நல்லது கெட்டது, விருப்பு வெறுப்பு. அப்போ இது எல்லாமே எங்கேயும் இருப்பது கிடையாது. ஆசைப்படுவதற்கும் கோபப்படுவதற்கும் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாமே மனம்தான். எங்கேயும் ஏதும் இருப்பது கிடையாது. எல்லாமே மனம், எல்லாமே எண்ணங்கள். நாங்கள் எதை பார்த்தாலும், எதை கேட்டாலும், எதை உணர்ந்தாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். சப்ப சங்கார சமத்த. சப்ப என்றால் அனைத்து, சங்கார என்றால் எண்ணங்கள். அனைத்து எண்ணங்களும் சமநிலையை அடைந்ததன் பிறகு அப்போ இங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ காய சங்கார, வச்சி சங்கார, மனோ சங்கார என்கிற வார்த்தையிலேயும் எண்ணங்கள் தான் வருகிறது. செயல்களிலும் எண்ணங்கள் தான் வருகிறது. நினைப்பதிலும் எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அப்போது காய சங்கார என்றால் செயலில் வரும் எண்ணங்கள். செயல் என்றால் அது ஒரு எண்ணம் தான். நாங்கள் எதை செய்தாலும் அதை சொல்கிறோம், நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதெல்லாமே எண்ணங்கள். அப்போது வச்சி சங்கார வார்த்தைகள், எந்த வார்த்தையை பேசினாலும் அது ஒரு எண்ணம். அப்போ எண்ணங்களை இங்கே பார்த்தால் அப்போ எண்ணங்கள் எங்கேயும் இருப்பது கிடையாது, அது மனதில் தான் இருக்கிறது. அப்போது மனோசங்கார, மனோசங்கார என்றால் நினைப்பு. அப்போ நினைப்பிலும் எண்ணங்கள் தான் இருக்குது. அப்போது இந்த காய வச்சி மனோ சங்கார என்ற இந்த செயல், வார்த்தை, மனம், இவை எல்லாமே எண்ணங்கள் தான். அப்போது எண்ணங்களில் உண்மை கிடையாது, சத்தியம் இல்லை. இந்த சத்தியத்தை புரிந்து உணர்பவர் இந்த சப்ப சங்கார சமத்தை என்கிற அனைத்து எண்ணங்களும் சமநிலை அடைகிறது. சமநிலை அடைந்ததன் பிறகு அப்போது சப்பே சங்காரா அனிச்சா, அப்போ அனைத்து எண்ணங்களும் அனித்தியமானது. அப்போ எண்ணங்களில் உண்மை இல்லை, சத்தியம் இல்லை. அப்போ சத்தியம் இல்லை, உண்மை இல்லை என்றால் எல்லாமே அனித்தியம். அப்போ நித்தியம் என்று இங்கே ஒன்றும் கிடையாது. நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை, எல்லாமே நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நினைப்பில் உண்மை இல்லை, நினைப்பில் சத்தியம் இல்லை. அப்போது சப்பே சங்காரா அனிச்சா, அப்போ இதை காண்பது தான், இந்த சத்தியத்தை காண்பது தான் யதா பஞ்ஞாய பசதி. இந்த பிரக்ஞா சத்தியத்தை புரிந்து மனதில் மேலும் வழியை காண்பது தான் பிரக்ஞா. மனம் என்பது மாயை, அது எங்கேயும் இருப்பது கிடையாது என்ற உணர்வுக்குள் விழித்து கொண்டு அதை சத்தியத்தை காண்பது தான் பிரக்ஞா. அப்போது அத்தி நிப்பந்தி துக்கே, அப்போது அந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து அந்த சத்தியத்தை மனதிலும் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. மனம் என்றாலும் ஒரு சென்சர், அதுவும் எங்கேயும் இருப்பது கிடையாது. அந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து அதற்குள் விழித்து கொள்ளும் போது அந்த விழிப்புணர்வானது, அந்த விழிப்புணர்வு என்பது அப்போது மனதிலும் ஏதுமில்லை, ஒன்றுமில்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்த சுபாவம். அப்போ அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது தான் இங்கே அந்த மனதுக்கு நாங்கள் அடிமையாகாமல் மனதிலிருந்து மீள்கிறோம். மனதுக்கு மீண்டும் அடிமையாகாமல் மனம் சொல்வதன் பின் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் போகாமல் மனதிலிருந்து மீள்கிறோம், எண்ணங்களிலிருந்து மீள்கிறோம். ஏசம் அக்கோ விசுத்தியா என்கிற இந்த ஒரே ஒரு வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார். சப்பே சங்காரா அனிச்சா யதா பஞ்ஞாய பசதி அத்தி நிப்பந்தி துக்கே ஏசமக்கோ விசுத்தியா. அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது, நித்தியம் என்று ஒன்று இல்லை, எல்லாமே அனித்தியம். அப்போ இதை காண்பது தான் பிரக்ஞா. பிரக்ஞா என்கிற இந்த சத்தியத்தை நாங்கள் காணும்போது அதற்குள் நாங்கள் விழித்து கொள்கிறோம். விழிப்புணர்வுக்குள் நாங்கள் விழித்து கொள்ளும் போது அந்த விழிப்புணர்வானதில், அப்போது விழிப்புணர்வானதில் நாங்கள் மனதிலிருந்து மீள்கிறோம், எண்ணங்களிலிருந்து மீள்கிறோம், மனதின் மாயையிலிருந்து மீள்கிறோம். அப்போது அறிவியல் என்கிற சத்தியத்தை புரிந்து உணர்பவர் அறிவியலுக்குள் விழித்து கொள்ளும் போது அந்த அறியாமையிலிருந்து மீள்கிறார், அறியாமையிலிருந்து விடுதலை பெறுகிறார். அப்போ இதுதான் ஒரே ஒரு வழி என்று, இதுதான் ஒரே வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார். அப்போ அந்த வழியில் பயணம் செய்து நீங்களும் இந்த ராக துவேஷ மோக என்கிற ஆசை கோபம் மாயையிலிருந்து மீள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். வாருங்கள், வந்து இந்த சத்திய தர்மத்தை தொடர்ந்து கேளுங்க. கேட்டு விமர்சித்து நடைமுறையில் கையாண்டு பாருங்கள். அதை உங்களுக்கும் புரிந்து உணர இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.